இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, பீச்னால எல்லாருக்கும் ஞாபகம் வருது கடல் தான். ஆனால் எனக்கு அந்த காரப்பொரி தாங்க ஞாபகம் வரும். இந்த காரப்பொரியை சாப்பிட்றதுக்காகவே நான்லாம் பீச்சுக்கு போயிருக்கேன். நீங்கள் அந்த மாதிரி போயிருந்தீங்கன்னா வீடியோக்கு லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் வந்து அது எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாமா? முதல்ல நம்ம வேர்க்கடலையை பச்சையாகவே நான் வந்து உரிச்சு வச்சுக்கிட்டேன். அதுதாங்க ரொம்பவே முக்கியம். அதை உரிச்சு தனியாக எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் வெங்காயம், தக்காளி, ஒரு கேரட், அதுக்கப்புறம் மாங்காவும் எடுத்து வச்சுக்கிட்டேன். மாங்காவை நல்லா பொடியை நறுக்குனது மட்டும் இல்லாமல் நம்ம கேரட்டை தோலை சீவிட்டு நல்லா பொடியை சீவியும் வச்சுக்கிட்டேங்க. இதுக்கப்புறம் என்ன, அந்த பொரியை கலரத்துக்காகவே ஒரு நீட்டு டப்பாவை எடுத்து வச்சுட்டு அதுக்குள்ள 2 பாக்கெட் பொரியை போட்டுட்டு நம்ம வெட்டி வச்சிருக்க தக்காளி, வெங்காயம், கேரட்டு, மாங்காய் இது எல்லாத்தையும் போட்டு நல்லா ஒரு நல்ல கலர் கலரணும். இது கூட டேஸ்ட்டுக்காக காரத்துக்கு மிளகாத்தூளும் கொஞ்சமாக உப்பு சேர்த்து அதுக்கு ஃபைனல் டச்சாக லெமனும் கொஞ்சம் புழிஞ்சு விட்டுட்டாங்க. அப்புறம் என்ன, இது எல்லாத்தையும் சேர்ந்த மாதிரி நல்லா ஒரு கலர் கலரணும். என்ன நான் பண்ண ஒரு மிஸ்டேக்கு, அந்த டின்ல 2 பாக்கெட் பொரி போட்டது தான் நான் பண்ண மிஸ்டேக்கு. அதையும் நீங்கள் பண்ணாதீங்க. கொஞ்சமாக போட்டு நல்லா கலந்தீங்கன்னா சூப்பரான டேஸ்ட் வந்துடும். அதுக்கப்புறம் என்ன, இதெல்லாம் கலந்ததுக்கப்புறம் மிளகாத்தூள் கம்மியாக இருக்குது, நான் கொஞ்சம் எக்ஸ்ட்ராலாம் போட்டுக்கிட்டேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ நீங்கள் அவ்வளோ இதெல்லாம் போட்டு அந்த பொட்டலத்தில் மடிச்சு அப்படியே ஹஸ்பண்ட் கிட்ட கொடுத்தா செம்ம சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்க. இதை செய்யும் போது டேஸ்ட் வருதோ இல்லையோ, வீட்டில் இருக்கிறவங்களோட லவ் கண்டிப்பாக வரும். இந்த வீடியோ பிடிச்சி.